ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் வாசல்களுக்கு இன்னும் கதவு போடாதிருக்கையில் சன்பல்லாத்தும் கேஷேமும் ஆள் அனுப்பி நாம் ஓனே பள்ளத்தாக்கில் இருக்கிற கிராமங்களில் ஒன்றில் பே ஒருவரோடொருவர் கண்டு பேசுவோம் வாரும் என்று கூப்பிட்டார்கள். அவர்களோவென்றால் எனக்கு பொல்லாப்பு செய்ய நினைத்தார்கள். அப்பொழுது நான் அவர்களிடத்திற்கு ஆள் அனுப்பி, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த அந்த வேலையை விட்டு உங்களிடத்தில் வருகிறதுனால் அது மெனக்கட்டு போவானேன். அப்படின்னா அதிகாரத்தை வச்சு மிரட்ட பார்க்குறாங்க. வாங்க, எனக்கு உனக்கு என்னப்பா வந்து பேசுறதுக்கு என்ன இருக்குது, வந்து காரணமே இல்லாமல் ஒரு மனுஷன் நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ஆனால் வேதம் சொல்கிறது அதையும் தாண்ட கர்த்தர் பலன் தந்தார். ஆமென். ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். ஐந்தாம் தரம் சன்பல்லாத்து அந்த பிரகாரமாகவே தன் வேலைக்காரரை அவன் கையிலே முத்திரை போடாத ஒரு கடிதத்தையும் எனக்கு அனுப்பினான். ஸோ ஃபைனலுக்கு வந்துட்டோம். அடுத்து என்னன்னா கடைசியில் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ என்ன வந்துடும் அப்படின்னா முத்திரை போடாத ஒரு லெட்டர். இல்லை, நம்ம ஆட்கள் வந்து எதுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, எதுக்கு பயப்படுவாங்க? மொட்டை கடிதாசிக்கு பயப்படுவாங்க. ரைட்டிங்கில் வந்துச்சுனாலே நமக்கு இதுக்கு அப்படியே காலெல்லாம் நடுங்கும், என்னடா கோர்ட்லேருந்து வந்திருக்கு, என்னடா ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்குது அப்படின்னு நினைப்போம். அப்போது பல விசை அவங்களுக்கு மந்த மொட்டை கடிதாசி அதுவும் எல்லாம் அனுப்பிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது அந்த தடையும் ஆண்டவர் என்ன பண்ணார்னா முடிக்கிறதற்கு பலன் தந்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் எழுதப்படுகிற கையெழுத்துக்களை குலைக்கிறவர் கர்த்தர். ஆமேன்னு சொல்லுங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது பாஸ்டர் ரைட்டிங்கில் வந்துருச்சு, ரைட்டிங்கில் வந்துருச்சு, பத்திரத்தில் மிஸ்டேக் வந்துருச்சு, இந்த மாதிரி சைன் போட்டாங்க, இந்த மாதிரி ஒரு கடிதம் வந்திருக்குது, கவலையப்படாதீங்க. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அதிலே நீரும் யூதரும் கலகம் பண்ண நினைக்கிறீர்கள் ம் என்றும் அதற்காக நீர் அலங்கத்தை கட்டுகிறீர் என்றும் இவ்விதமாய் நீர் அவர்களுக்கு ராஜாவாக போகிறீர் என்றும். அடுத்ததாக என்ன பிரச்சனை வருது அப்படின்னா பெரிய இடத்துல போட்டு கொடுப்போம்னு மிரட்டுறாங்க. உன்னை என்ன பண்ணுவோம், பெரிய இடத்துல போட்டு கொடுப்போம்டான்னு மிரட்டுறாங்க. அந்த தடையும் ஆண்டவர் முறியடிக்க பண்ணினார். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லு. ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் கடைசியா வாசிக்கலாம். பதினேழாவது வசனம். அந்த நாட்களில் யூதேயாவில் பெரிய மனிதர் மனிதரிடத்திலிருந்து தொபியாவுக்கு போகிறதும் தொபியாவினிடத்திலிருந்து அவர்களுக்கு வருதும் வருகிறதுமான கடிதங்கள் அநேகமா இருந்துச்சு. சன்பல்லாத்து போட்ட கடிதம் வேற, தொபியா போட்டது வேற. இப்ப என்னன்னா அந்த ஊர்லயே இருக்கிற பெரிய மனுஷங்க இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் கடிதத்தை யாருக்கு அனுப்புவாங்களாமா?
சன்பல்லாத்து தோபியா இந்த மாதிரி டீமுக்கு அனுப்பி அவங்க அதோட சேர்த்து வச்சு அப்படியே சைன் போட்டு, அப்படின்னா நாங்கள் ஒருத்தரா இல்லடா, நாங்கள் வந்து கூட்டா நின்று உனக்கு எதிராக என்ன பண்ணுறோம், கொடி பிடிக்க போகிறோம் அப்படின்னு. இங்கே பாரு, என் கூட இந்த ஆட்கள் சேர்ந்துட்டாங்க, இந்த வக்கீல் சேர்ந்துட்டாரு, இந்த அரசியல்வாதி சேர்ந்துட்டாரு, இந்த போலீஸ்காரர் சேர்ந்துட்டாரு, நாங்கள் வெயிட்டாக தான் வர்றோம். இதுக்கு முன்னாடி நான் எழுதின லெட்டரை நீ மதிக்கலை, நான் எழுதின லெட்டரை தூக்கி போட்டேன், இப்போ பாரு ஸ்ட்ராங்காக உனக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறேன் அப்படின்னு. அதுவும் இங்கே சொல்லுகிறது கடிதங்கள் ஐம்பத்தி ரெண்டு நாளில் அவனுக்கு அத்தனை கடிதத்தை அனுப்பியிருக்காங்கய்யா. ஸோ ஆனால் துவங்கினவர் முடிப்பார். ஹல்லேலூயா. இன்னும் கொஞ்சம் டைம் இருந்துன்னா விழாவாரியாக வாச்சோம் அப்படின்னா இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளில் நிறைய தடை வந்துச்சுப்பா, எத்தனை. ஸோ அதனால் நமக்கு வருகிற தடைகளை குறித்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம், சத்தமாக சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, இல்லவே இல்லை. நெகேமியாவுக்கு வராத தடையா நமக்கு வந்துட போகுது, நெகேமியாவுக்கு வராததா நமக்கு வந்துட போகுது. நான் சொல்றேன், அத்தனை தடை வந்த போதிலும் கர்த்தர் செய்ய நினைச்சதை யாராவது தடை பண்ண முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சா? துவங்கினவர் முடித்தாரா? அதற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. தடை கற்களை பார்த்து சோர்ந்து போகாதே, தாண்டி போ. தடை கற்களை பார்த்து நின்று விடாதே, தாண்டி போ. ஏனென்றால் என் மீட்பர் முன்னே செல்கிறார். ஹல்லேலூயா. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சீருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். பாடுவோம். என்னை உண்டாக்கினவர், என்னை சீருஷ்டித்தவர் என் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு என்னை ஒன்றும் செய்யாதே, சத்ரு என்னை ஒன்றும் செய்யாதே. காடுவோம். என்னை உண்டாக்கினவர், என்னை சீருஷ்டித்தவர் என் முன்னே நடந்து செல்கிறார். என்னை உண்டாக்கினவர், என்னை சீருஷ்டித்தவர் என் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு என்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு என்னை ஒன்றும். கரங்களை மாலை தட்டி அழைத்தவர் கைவிடுவாரோ, தெரிந்தவர் விட்டிடுவாரோ? அழைத்தவர் கைவிடுவாரோ, தெரிந்தவர் விட்டிடுவாரோ? பெயர் சொல்லி அழைத்த தேவன் மகிமை படுத்திடுவார். பெயர் சொல்லி அழைத்த தேவன் மகிமை படுத்திடுவார்.
மகிமை படுத்திடு. இப்ப கைய மேல தட்டி, என்னை உண்டாக்கினவர், என்னை சீருஷ்டித்தவர் முன்னே நடந்து செல்கிறார். ஓ, என்னை உண்டாக்கினவர், என்னை சீருஷ்டித்தவர் என் முன்னே நடந்து செல்கிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்கள், தீங்கு என்னை ஒன்றும் செய்யாதே, சத்ரு என்னை.
சத்துரு என்னை ஒன்றும் செய்யாதே.
ஓ யாக்கோபென்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. யாக்கோபென்னும் யாக்கோபென்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. ஹல்லேலூயா. சோ எதுக்குமே பயப்பட வேண்டாம். எவ்வளோ பெரிய தடை வந்தாலும் பயப்பட வேண்டாம். ஒன்னே ஒன்று ஜெபிச்சா போதும், நீங்க ஆரம்பிச்சா போதும் ஆண்டவரே. புரியுதில்ல நான் சொல்றது உங்களுக்கு? இந்த காரியத்தினுடைய துவக்கத்துல, அந்த தரிசனத்தினுடைய துவக்கத்துல கர்த்தர் மட்டும் இருந்தா போதும். வேற என்ன பிரச்சனை வந்தாலும் நம்முடைய இருதயம் கலங்க வேண்டிய அவசியம். நம்ம மனுஷங்களா இருக்கிறதுனால கலக்கம் வரும். நடக்குமா நடக்காதா, முடிப்போமா முடிக்க மாட்டோமா, என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்ன ஆகும், இந்த பிஸ்னஸ் என்ன ஆகும், என் எதிர்காலம் என்ன ஆகும், உங்களுக்கு ஆயிரக்கணக்கான கேள்விக்குறி இருக்கலாம். பாஸ்டர் எடுத்ததுலேருந்து தடை, துவங்கினதுலேருந்து தடை, தடை ரொம்ப தடையா இருக்குது. நீங்க ஏன் பயப்படுறீங்க? தடை வரத்தான் செய்யும். இப்படிப்பட்ட தடைகளை பார்த்து சோர்ந்து போய் பயந்து உட்கார்ந்தீங்கன்னா உங்களுடைய தரிசனம் நிறைவேறாது. தடை வரட்டும், வந்ததை வந்தபடியே போகும். ஆமேன்னு சொல்லுங்க சத்தமா. வந்தது வந்தபடியே போகும். அது எப்படி புஷ்வானமா பெருசா வருதோ அப்படியே வரும். அதான் கர்த்தர் சொல்றார், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். செருபாபேல்ன்றது நீங்களும் நானும் தான். நமக்கு முன்பாக மலைகள் பர்வதங்கள் மெழுகு போல, பிரச்சனைகள் மெழுகு போல என்ன பண்ணும் அப்படின்னா உருகி போகும். ஏன்னா தரிசனத்தை உள்ள வச்சிருக்கிறவர் யார் அப்படின்னா கர்த்தர், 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 கர்த்தர். ஆமென்.